குருவே துணை. ஓம் முருகா. இன்று நாம் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய வகுப்புகளை பற்றி பார்ப்போம். அவர் மொத்தம் 25 வகுப்புகளை நமக்கு கொடுத்துள்ளார். அவை சீர்பாத வகுப்பு, தேவேந்திர சங்க வகுப்பு, வேல் வகுப்பு, மயில் வகுப்பு ஆகியவை ஆகும். வகுப்புகளில் பிற பாடல்கள் மாதிரி வேண்டுதல்கள் இது மாதிரி எதுவுமே இருக்காது. வகுப்பு என்பது ஒரு பொருளை மட்டுமே மையமாக வைத்து பாடுவது. அதாவது வேல் வகுப்பு என்றால் அதில் வேலை பற்றியும் வேல் என்ன செய்யும், அதனுடைய சிறப்பு என்ன, இதை மட்டுமே குறிப்பிடுவார். மயில் வகுப்பு என்றால் அதில் மயில் பற்றி மட்டுமே குறிப்பிடுவார். இந்த வகுப்புகளில் எந்த வேண்டுதல்களுமே இருக்காது. வீரவாள் என்ற வகுப்பில் அருணகிரிநாதர் என்னை சுற்றியிருந்து காப்பாற்றும் வாளே என்றுதான் சொல்வாரே தவிர வாளே என்னை வந்து காப்பாற்று என்று வேண்டுதல் வைக்க மாட்டார். அவர் 3 வகுப்புகளை ஒரு அழகான தொகுப்பாக நமக்கு கொடுத்துள்ளார். அது மணி மந்திர ஔஷத தொகுப்பு ஆகும். ஒருவனுக்கு நோய் நேர்ந்தால் 3 வகையான சிகிச்சைகளை மேற்கொள்வது மரபு, ரச்சை, தாயத்து போன்றவைகளை தரித்து கொள்வது மணி எனப்படும். ஜபங்களை அருட்பாடலாக ஓதுவது மந்திரம் எனப்படும். நோய் தீர மருந்துகளை உட்கொள்வது ஔஷதம் எனப்படும். இங்கு அவர் மணி என்ற தொகுப்பாக நமக்கு கொடுத்துள்ளது சீர்பாத வகுப்பு ஆகும். பிறவி நோயை அகற்றுவதில் மணியாக திகழ்வது சீர்பாத வகுப்பு ஆகும். இதில் அவர் முருகனின் பாதங்களே சிறந்தது, அது நம்மை நன்னெறிக்கு அழைத்துச் செல்லும் என்று அவருடைய திருவடிகளை பற்றி பாடுகிறார். மிகுந்த ஞானத்தையும் முருகனின் அருளையும் பெற விரும்புபவர்கள் இந்த சீர்பாத வகுப்பை படிக்கலாம். அடுத்தது மந்திர தொகுப்பு. இது தேவேந்திர சங்க வகுப்பு ஆகும். இதில் மந்திரங்கள் அடங்கியுள்ளது. அம்பாளுக்குள்ளே எல்லா தெய்வங்களும் எல்லா சக்தியும் அடக்கமாகும். அதனால் அம்பாளை பற்றி பாடி ஒரு அழகான தொகுப்பாக இதை நமக்கு கொடுத்துள்ளார். நல்வாழ்வு பெறுவதற்கும் தவ நெறி பற்றி தெரிந்து கொள்வதற்கும் சிவலோக பதவி கிடைப்பதற்கும் இந்த தேவேந்திர சங்க வகுப்பை நாம் படிக்கலாம். மூன்றாவது ஔஷதம் என்ற தொகுப்பு ஆகும். ஔஷதம் என்றால் மருந்து என்று அர்த்தம். இந்த தொகுப்பு தான் வேல் வகுப்பு ஆகும். இதில் 16 பாடல்களை நமக்கு கொடுத்துள்ளார். இந்த வேல் வகுப்பு ஆபத்துக்களை நீக்கக்கூடியது. பேய், பூதம் பிசாசு, துஷ்ட சக்திகள் இவை அனைத்தையும் விரட்டி அழிக்கக்கூடியது. முக்கியமாக யம பயத்தை போக்க வல்லது மற்றும் நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொடுப்பது ஆகும். இவை அனைத்தும் வேல் வகுப்பு படிப்பதனால் உண்டாகும் பலன்கள் ஆகும். ஆகவே மணி தொகுப்புக்கு சீர்பாத வகுப்பு ஆகும். மந்திர தொகுப்புக்கு தேவேந்திர சங்க வகுப்பு ஆகும். ஔஷத தொகுப்புக்கு வேல் வகுப்பு ஆகும். இதுபோல் அவர் 25 வகுப்புகளை நமக்கு கொடுத்துள்ளார். இவை அனைத்தும் முழுமையான திருப்புகழ் புத்தகத்தில் நமக்கு கிடைக்கும். Om Muruga.